السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا بين يدي الساعة. من يطع الله ورسوله فقد رشد، ومن يعصهما فإنه لا يضر إلا نفسه ولا يضر الله شيئا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا، إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الجنة تحت أقدام الأمهات. அல்லாஹ்வை புகழ்ந்தவனாகவும் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய குடும்பத்தார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்கள், சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள், குறிப்பாக இங்கு கூடியிருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா திருமறையிலே கூறும்போது கூறி காட்டுகின்றான், வஅப்துல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷைஅன் வபில் வாலிதைனி இஹ்சானா. வஅப்துல்லாஹ, என்னையே நீங்கள் வணங்குங்கள், அல்லாஹ்வையே வணங்குங்கள். வலா துஷ்ரிகு பிஹி ஷைஆ, எந்த ஒன்றையும் அல்லாஹுக்கு இணையாக ஆக்காதீர்கள், அல்லாஹுக்கு இணை வைக்க வேண்டாம் என்பதாக சொல்லிவிட்டு, வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அல்லாஹிற்கு அடுத்தபடியாக பெற்றோர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், பெற்றோருக்கு நன்மை செய்ய வேண்டும், பெற்றோருக்கு பணிவிடை செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றான். சூரத்துல் பனி இஸ்ராயீலிலே சொல்லி காட்டுகின்றான், வகதா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு வபில் வாலிதைனி இஹ்சானா. முன்னால் சொன்ன வசனத்தை போன்றுதான் இந்த வசனத்திலே சிறு மாறுதலுடன் அல்லாஹுவையே நீங்கள் வணங்க வேண்டும் என்பதாக சொல்லிவிட்டு, ஒபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு நன்மை செய்யுங்கள், உபகாரம் செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு, இம்மா எபுலுகன்ன இந்தக்கல் கிபர அஹதுஹுமா அவு கிலாஹுமா ஃபலா தகுல்லஹுமா உஃபியும் வலா தன்ஹர்ஹுமா வகுல்லஹுமா கௌலன் கரீமா. அந்த பெற்றோர்களில் இருவருமோ அல்லது ஒருவரோ முதுமையை அடைந்து விட்டால் அவர்களை உஃப் சீ என்ற வார்த்தையும் சொல்ல வேண்டாம், அவர்களை விரட்டவும் வேண்டாம், அதட்டவும் வேண்டாம். வகுல்லஹுமா கௌலன் கரீமா, அவர்களிடத்திலே அந்த பெற்றோர்கள் இருவரிடத்திலும் நீங்கள் கண்ணியமான முறையிலே நடந்து கொள்ளுங்கள், கண்ணியம் செலுத்துங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லிவிட்டு, வஹ்ஃபித் லஹுமா ஜனாஹல் துல்லி மினர் ரஹ்மதி வகுர் ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. எப்படி நாங்கள் சிறுவர்களாக இருக்கும்போது என்னுடைய பெற்றோர்கள் எங்களை பராமரித்து அன்போடு வளர்த்தார்களோ, அதே போன்று எங்களுடைய பெற்றோரையும் அவருக்கு கிருபை செய்வாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் இந்த தொடர் வசனங்களிலே சொல்லி காட்டுகின்றான்.
இதை போன்றுதான் இன்னும் ஏராளமான வசனங்களிலே திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். பெற்றோர்களுக்கு நீங்கள் உபகாரம் செய்யுங்கள், நன்மை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்திலே இல்லை, பல இடத்திலே திருமறையிலே அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இதை போன்று நபிமார்களும் அல்லாஹ்விடத்திலே துவா செய்திருக்கின்றார்கள் தன்னுடைய பெற்றோருக்காக வேண்டி. நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வபர்ரம் பிவாலிதைஹி வலம் யகுன் ஜப்பாரன் அசியா, தன்னுடைய பெற்றோருக்கு யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்திருக்கின்றார்கள், நான் என்னுடைய பெற்றோருக்கு நன்மை செய்தேன், அதே போன்று வலம் யகுன் ஜப்பாரன் அசியா, அதே போன்று நான் பெருமை அடிப்பவனாகவோ அல்லாஹுக்கு மாறு செய்பவனாகவோ என்னுடைய பெற்றோருக்கும் மாறு செய்பவனாகவோ நான் இருந்ததில்லை, நன்மைதான் செய்திருக்கின்றேன் என்பதாக நபி யஹ்யா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தன்னுடைய தாயாருக்காக வேண்டி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக வேண்டி சொன்னதை அல்லாஹ் திருமறையிலே மரியம் என்ற அத்தியாயத்திலே சொல்லி காட்டுகின்றார். ஒபர்ரம் பிவாலிதத்தி வலம் யஜஅல்னி ஜப்பாரன் ஷகியா, என்னுடைய தாயாருக்கு நான் நன்மை செய்தேன், நன்மை செய்யும்படியாக அல்லாஹ் என்னை ஆக்கியிருந்தான். வலம் யஜஅல்னி ஜப்பாரன் ஷகியா, அதே போன்று நான் பெருமையடிப்பவனாகவோ துர்பாக்கியவனாகவோ நான் இருந்ததில்லை, எல்லாம் அல்லாஹ் என்னை ஆக்கவில்லை என்பதாக நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதை அல்லாஹ் திருமறையிலே இப்படி சொல்லி காட்டுகின்றான். அதை போன்றுதான் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் தனக்காக வேண்டியும் தன்னுடைய பெற்றோருக்காக வேண்டியும் முஃமின்களுக்காக வேண்டியும் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ததை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சூரா இப்ராஹிமிலே சொல்லி காட்டுகின்றான். ரப்பனா ஃபிர்லி வலி வாலிதைய வலில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப்.
என்னையும் என்னுடைய பெற்றோர்களையும் முஃமின்களையும் நாளை மறுமையிலே கேள்வி கணக்கு நடைபெறும் நாளிலே மன்னிப்பாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே துவா செய்ததை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்ததை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். இப்படி பல நபிமார்கள் அவருடைய பெற்றோருக்கு மாறு செய்யவில்லை, நன்மைதான் செய்திருக்கின்றார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அதே போன்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள், அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத்தி, தாயின் பாதங்களுக்கு கீழே சுவர்க்கம் இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். தாயின் பாதங்களுக்கு கீழே சொர்க்கம் இருக்கிறது என்று சொன்னால் அவர்களுக்கு பணிவிடை செய்தால், அவருக்கு பெற்றோருக்கு நன்மை செய்தால் அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான், அவர்களுக்கு மாறு செய்தால் நரகம்தான் தருவான் என்பதை பல ஹதீஸ்களிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கின்றார்கள். சுருங்க சொன்னால் ஜன்னத்துக்க வனாருக்க, அந்த பெற்றோர்கள் தான் உமக்கு சொர்க்கமாக இருக்கின்றார்கள், அந்த பெற்றோர்கள் தான் உங்களுக்கு நரகமாக இருக்கின்றார்கள். அந்த பெற்றோர்களை நாம் அவர்களுக்கு நன்மை செய்து அவர்களுக்கு பணிவிடை செய்தால், வயோதிகமான காலத்திலே அவர்களை பேணி பாதுகாத்தால், அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொர்க்கத்தை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று நன்மையையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதற்கு மாற்றமான முறையிலே அவர்களை உதாசீனப்படுத்திவிட்டு அவர்களுக்கு அவர் சொல்வதை, பெற்றோர்கள் சொல்வதை கேட்காமல் தாந்தோண்டித்தனமாக நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தோம் என்று சொன்னால் இம்மையிலும் நமக்கு நஷ்டமாக இருக்கின்றது, நாளை மறுமையிலேயும் நஷ்டமாக இருக்கின்றது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கின்றார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோருக்கு யார் வழிபட்டு நடப்பார்களோ, அவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பார்களோ, அவர்களுக்கு நன்மை செய்வார்களோ, அவர்களுக்கு உபகாரம் செய்வார்களோ, அவர்களுக்கு பணிவிடை செய்வார்களோ, அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா ஆயுளை அதிகப்படுத்தி தருகின்றான். அதே போன்று அவருக்கு பர்க்கத்தும் செய்கின்றான், அவருடைய தேவைகளை நிறைவேற்றவும் செய்கின்றான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள்.
ஒரு முறை ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே வந்து கேட்கின்றார்கள், யா ரசூலல்லாஹ், என்னுடைய பெற்றோர்கள் மரணித்து விட்டார்கள், அவர்களுக்கு நன்மை செய்யும்படி ஏதாவது சொல்லுங்கள் என்பதாக சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தோழரே, அவர்களுக்காக துஆ செய்யவும், அதே போன்று அவர்களுக்காக பெற்றோர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடவும், அதே போன்று பெற்றோர்களுடைய உறவினர்களுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதாகவும், அதே போன்று பெற்றோர்களுடைய வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும் என்பதாகவும், பெற்றோர்களுடைய நண்பர்களிடத்திலே கண்ணியமான முறையிலே அழகிய முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதையெல்லாம் யார் செய்கின்றார்களோ, உம்முடைய பெற்றோர்கள் மரணித்து விட்டாலும் அவர்களுக்கு நன்மை கிடைக்கும், அவர்களை அவர்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள், ரிவர் ரப்பி ஃபீ ரிவர் வாலிதி, அல்லாஹ்வுடைய திருப்தியில் அதே போல பெற்றோருடைய அல்லாஹ்வுடைய திருப்தியில் பெற்றோருடைய திருப்தி இருக்கின்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இப்படி யார் பெற்றோர்களை மதித்து அவர்கள் சொல்வதை கேட்டு நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இம்மையிலும் அதிகமான நன்மைகளையும் ஆயுளையும் பர்க்கத்துகளையும் அதே போன்று சொர்க்கத்தையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், முன்னோர்கள் வாழ்ந்த காலத்திலே மூன்று நபர்கள் இருந்தார்கள். அவர்கள் வியாபாரத்திற்கு சென்றுவிட்டு மாலை நேரம் ஆகிவிட்டதால் ஒரு குகையிலே ஒரு குகையில் நுழைகின்றார்கள். அப்பொழுது மழையின் காரணமாக, புயலின் காரணமாக மலையிலிருந்து பெரும் பாறை ஒன்று அந்த குகையினுடைய வாயிலை அடைத்து விடுகின்றது. வெளியே வர முடியாமல் அளவிற்கு ஆகிவிடுகின்றது. இப்பொழுதுள்ள சூழ்நிலையை போன்று முற்காலத்திலே இல்லை. அப்பொழுது மூவரும் ஆலோசனை செய்து, நாம் என்னென்ன நன்மைகள் செய்திருக்கின்றோமோ அதை அல்லாஹ்விடத்திலே துவா செய்தால், அல்லாஹ்விடத்திலே பிழை பொறுக்க தேடினால் நமக்கு உதவி கிடைக்கும் என்பதாக நினைத்து ஒவ்வொருவரும் அவர்கள் வாழ்க்கையிலே நடந்த சம்பவத்தை சொல்லி அல்லாஹ்விடத்திலே துவா செய்கின்றார்கள். அதிலே குறிப்பாக ஒருவர் கால்நடைகளை வைத்திருந்தார். அந்த கால்நடைகளை வைத்திருக்கக்கூடிய சமயத்திலே மேய்ப்பதற்காக வேண்டி வெகு தூரம் சென்று விட்டார். மாலையிலே இரவு வருவதற்கு தாமதமாகிவிட்டது. அந்த சூழ்நிலையிலே பெற்றோர்கள் இருக்கின்றார்கள், மனைவி மக்கள் இருக்கின்றார்கள். ஆனால் பெற்றோர் வருவதற்கு முன்னால் தூங்கிவிட்டார்கள். அந்த சமயத்திலே அவர்கள் பெற்றோர்கள் எதுவும் சாப்பிடவில்லை. அதற்காக வேண்டி தன்னுடைய மனைவி மக்கள் எல்லாம் பசியோடு இருக்கின்றார்கள். யாருக்கும் அந்த பாலை தராமல் தன்னுடைய பெற்றோருக்காக வேண்டி எப்போது விழிப்பார்கள், நாம் அந்த உணவை பாலை கொடுத்து விடலாம் என்பதாக நினைத்து அவர்கள் விழிப்பதை தாமதித்து காத்து கொண்டு இருக்கின்றார்கள். பிறகு வெகு தூரம் வெகு நேரம் கழித்து விழித்தார்கள். விழித்தவுடன் நான் அந்த பாலை என்னுடைய பெற்றோருக்கு கொடுத்தேன். இந்த காரியத்தை நான் உனக்காக வேண்டிதான் செய்தேன் என்பதாக சொல்லி அந்த நபர் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார். அப்போது அந்த பாறை சிறிது அகன்றது, ஆனால் முழுமையாக அகலவில்லை. பிறகு இரண்டாம் நபர், என்னுடைய சிறிய தந்தை மகள், நான் அந்த பெண்ணை அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி பல சந்தர்ப்பங்கள் எனக்கு கிடைத்தன. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நான் தவறான காரியத்தை செய்ய முயன்றேன். ஆனால் அந்த பெண் சொன்னதின் காரணமாக நான் அல்லாஹுக்காக வேண்டி அந்த தவறை செய்யவில்லை. இதன் காரணமாக நீ இந்த பாறையை அகற்றுவாயாக என்பதாக அல்லாஹ்விடத்திலே இரண்டாம் அவர் துவா செய்தார். அந்த பாறை இன்னும் கொஞ்சம் அகன்றது, ஆனால் முழுமையாக அகலவில்லை. பிறகு மூன்றாம் நபர் சொன்னார், யா அல்லாஹ், என்னிடத்திலே பல நபர்கள் வேலையாட்களாக இருந்தார்கள், வேலை செய்து கொண்டு இருந்தார்கள். அனைவரும் கூலியை வாங்கி சென்று விட்டார்கள். ஒரு நபர் மட்டும் கூலியை வாங்கவில்லை. அந்த பணத்தை நான் முதலீடு செய்து பிறகு அவர் வந்து என்னுடைய கூலி பணத்தை கேட்டார். நான் இருக்கக்கூடிய அனைத்து பொருளையும் இதுதான் உன்னுடைய பொருள் என்பதாக நான் சொன்னவுடன் அவர் என்னை கேலி செய்யாதீர் என்பதாக சொன்னவுடன், இல்லை உண்மைதான், நீ சென்ற பிறகு அந்த பணத்திலே முதலீடு செய்தேன், அதுதான் இவ்வளவு பெருகி இருக்கின்றது என்பதாக சொன்னவுடன் அவர் அனைத்து பொருட்களையும் எடுத்து சென்று விட்டார். இதுவும் உனக்காக வேண்டித்தான் நான் செய்தேன் என்பதாக சொன்னவுடன் அந்த பாறை முழுமையாக அகன்றது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். இந்த சம்பவத்தை எதற்கு சொல்கின்றேன் என்று சொன்னால், பெற்றோருக்கு நாம் நன்மை செய்தால், உபகாரம் செய்தால், பணிவிடை செய்தால் அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா அவருடைய துஆவையும் ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று நன்மையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று ஆயுளையும் அதிகப்படுத்தக்கூடியவனாக இருக்கின்றான். அதே போன்று சொர்க்கத்தையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கிக் கொண்டு இருக்கும்போது சொர்க்கத்தை காண்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போது குர்ஆன் ஓதக்கூடிய சத்தத்தை கேட்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்போது மலக்குகளிடத்திலே, யார் குர்ஆன் ஓதுகின்றார்களே, இந்த சத்தம் யார் எங்கிருந்து வருகின்றது, யாருடைய சத்தம் என்பதாக மலக்குமார்களிடத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டபோது, ஹாரிஸத்து இப்னு நுஅமான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே மலக்குமார்கள் சொன்னார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே சொன்னார்கள் என்பதாக ஹதீஸிலே வருகின்றது. நன்மை பெற்றோருக்கு நன்மை செய்தால், உபகாரம் செய்தால் நன்மை இவ்வாறுதான் இருக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்திருக்கின்றான் என்று சொன்னால், அந்த அளவிற்கு யாரெல்லாம் பெற்றோருக்கு பணிந்து நடக்கின்றார்களோ, உபகாரம் செய்கின்றார்களோ, பணிவிடை செய்கின்றார்களோ அவர்களுக்கு இது போன்ற பாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். நுஅமான் ஹாரிஸத்து இப்னு நுஅமான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய தாயாரிடத்திலே அழகிய முறையில் நடந்து கொள்வார்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கின்றார்கள். அதன் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவருக்கு சொர்க்கத்திலே குர்ஆன் ஓதக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான் என்று சொன்னால், அவர்கள் பெற்றோருக்கு நன்மை செய்ததன் காரணமாக, தாய்க்கு பணிவிடை செய்ததின் காரணமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா இவ்வளவு நன்மைகளை கொடுத்திருக்கின்றான்.
என்பதை நாம் எல்லாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இப்பொழுதுள்ள கால இப்பொழுதுள்ள சூழ்நிலைகளை நாம் கவனித்து பார்க்க வேண்டும். நமக்காக வேண்டி அந்த பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக வேண்டி பல கஷ்டங்களை தனக்கு இல்லாவிட்டாலும் தன்னுடைய பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் பல கஷ்டங்களை பல தியாகங்களை செய்து அவர்களுக்காக வேண்டி, பிள்ளைகளுக்காக வேண்டி தூக்கத்தை வெயில் என்று பார்க்காமல் மழை என்று பார்க்காமல் பல கஷ்டங்களை அனுபவித்து பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவர்கள் தன்னையே அர்ப்பணித்து விட்டு அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி பெற்றோர்கள் செய்யக்கூடிய தியாகம் என்பது சாதாரணமானதல்ல. நாம் ஒவ்வொருவர்களும் நினைத்து பார்க்க வேண்டும். பெரிதாக ஆகிவிட்டால், திருமணமாகிவிட்டால் தன்னுடைய பிள்ளைகள் மனைவி மக்கள் என்பதாக ஆகிவிடுகின்றார்கள். ஆனால் பெற்றோர்களை அப்படியே கவனிக்காமல் முதுமையுடைய சூழ்நிலை சூழ்நிலையிலே முதுமையுடைய காலத்து காலகட்டத்திலே அவர்களை பராமரிக்காமல், அவர்களுக்கு உணவு கொடுக்காமல், அவர்களை அப்படியே அவர்களுக்கு செலவுக்கு பணம் கொடுக்காமல், அவர்களுக்கு மருத்துவத்திற்கு உதவி செய்யாமல், மருத்துவம் பார்க்காமல், இப்படி பல சூழ்நிலைகளை அப்படியே விட்டுவிட்டு தனியாக போய்விடக்கூடிய சூழ்நிலைகளை நாம் இந்த உலகத்திலே பார்த்து கொண்டு இருக்கின்றோம். மாற்றார்கள் எப்படியோ நடந்து கொள்கின்றார்கள். ஆனால் அவர்களை விட்டுவிட்டாலும் நாம் இஸ்லாமியர்கள் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்தால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும், நன்மை கிடைக்கும், சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு நாம் நம்முடைய இஷ்டத்திற்கு அவர்களை கவனிக்காமல் அப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த உலகத்திலேயே தண்டனை தரக்கூடியவனாக இருக்கின்றான். அதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டு இருக்கின்றோம். அதை பார்த்து கூட எத்தனையோ பல பெற்றோர்களை தனிமையிலே விட்டுவிட்டு அவர்கள் அவருடைய பிள்ளைகள் அவர்கள் சந்தோஷமாக வேறு இடத்திலே இருப்பதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இப்படி எல்லாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு நன்மையை தரமாட்டான், அதற்கு மாற்றமான முறையிலே தண்டனையைத்தான் தருவான். அதே போன்று பர்க்கத்தை தரமாட்டான். பர்க்கத்து கிடைக்கவில்லை, நிம்மதி கிடைக்கவில்லை என்பதாக நாம் புலம்பிக் கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இப்படியெல்லாம் அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் மாற்றமான முறையிலே பெற்றோரை பெற்றோருக்கு நன்மை செய்யாமல் பெற்றோரை அப்படியே விட்டுவிட்டோம் என்று சொன்னால், அவர்களை கவனிக்காமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், பணிவிடை செய்யாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், மருத்துவம் செய்யாமல் விட்டுவிட்டோம் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இம்மை இந்த உலகத்திலேயே தண்டனையை கொடுக்கக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதாக ஹதீஸிலே வந்திருக்கின்றது. ஆனால் அதற்கு மாற்றமான முறையிலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய சொன்ன சொன்னபடி அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி இந்த உலகத்திலே நாம் பெற்றோர்களுக்கு அடிபணிந்து அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இம்மையிலேயும் நாளை மறுமையிலேயும் அதிகமான நன்மையையும் சொர்க்கத்தையும் தரக்கூடியவனாக இருக்கின்றான் என்பதில் சந்தேகம் இல்லை. அந்த முறையிலே அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் சொன்னபடி நாம் பெற்றோர்களை நல்ல முறையிலே அவர்களுக்கு உபகாரம் செய்து அவர்களுக்கு பணிவிடை செய்து அவருடைய துஆவை பெறுவதற்குரிய காரணத்தை நாம் இந்த உலகத்திலே அடைவதற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹ் ரஹ்மத் செய்வானாக.